ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு டெம்டிங்கான ஒரு ஐட்டங்க. அதாவது இது வந்து மாங்காய் பருப்பு. சொல்லும் போதே அப்படியே வாயில் தண்ணி ஊறும், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அதை விட டேஸ்ட்டை விட நமக்கு இந்த வெயிலுக்கு சட்டுன்னு நம்ம செஞ்சுட்டு கிச்சன் விட்டு வெளியே வர்ற மாதிரி ஒரு டிஷ்ஷுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த வெயிலுக்கு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கிச்சனில் இருந்தாலே போதும், இந்த அருமையான பருப்பை செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த மாங்காய் வச்சு இந்த பருப்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சீசனில் வந்து நிறைய மாங்காய் வரும், சாப்பிட்டாலும் ஹீட் ஏறிடும் அப்படின்னு ஒரு பயமும் இருக்கும். ஆனால் இதை செஞ்சு சாப்பிடும்போது எந்த ஒரு எஃபெக்டும் ஆகாதுங்க. அந்த அளவுக்கு இதில் நமக்கு பருப்பு இருக்குது. பருப்பு வந்து இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கும், ரொம்ப காரம் இல்லாமல் புளிப்பு காரம் எல்லாமே இதமாக சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மாங்காயில் பருப்புங்க. இந்த மாங்காய் வந்து இதுதான் இருக்கணும்னு இல்லை, இது கிளிமூக்கு மாங்காய். நமக்கு குண்டு மாங்காய் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஊறுகாய் மாங்காய் இருந்தாலும் சரி, இந்த பருப்பு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, பேச்சுலர்ஸு, பிகினர்ஸு, அப்புறம் வந்து டக்குன்னு ஆஃபீஸ்க்கு காலையில் போகணுங்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. அதுவும் இல்லாமல் இதில் தேங்காய் அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், இந்த மாங்காய் மட்டும் இருந்தாலே போதும். சூப்பர் டெம்டிங்காக ஒரு குழம்பு வச்சுக்கலாம். இது வந்து பருப்பு தால், அதாவது மாங்காய் தால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், அதே அளவுக்கு பாசிப்பருப்பு. இது போதுங்க இதுக்கு. இது வந்து தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இது வரும். இதை கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் 3 சவுண்ட் விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வந்து குக்கர்லேருந்து எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ நாம் இதுக்கு வந்து மாங்காய், இது வந்து பாதி மாங்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தோல் எடுத்துட்டு இது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம வந்து இதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதால மஞ்சத்தூள் அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இதுக்கு உப்பு, இந்த பருப்புக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கணும். லைட்டாக தான் வேணும் இதுக்கு, ரொம்ப உப்பு பிடிக்காது. அதனால கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வேணும்னாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விடலாம். இப்போ வந்து நான் செய்கிற குவான்டிட்டி வந்து 2 பேருக்கு வரும்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த அளவுக்கு மாங்காய் இருந்தால் போதுங்க. இதுக்கு மேலே மாங்காய் போட்டோம் அப்படின்னா புளிப்புத்தன்மை வந்துடும். அதனால நம்ம இந்த மாங்காய் இந்த அளவுக்கு இருந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த மாங்காய் வேகிற வரைக்கும் நம்ம விடலாம்.
இப்போ இது வந்து நம்ம குக்கர்லேயே இந்த மாங்காவும் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு தோணும். ஆனால் இதில் வேகும்போது அந்த பருப்பும் டேஸ்ட் மாறுங்க. அந்த புளிப்புத்தன்மை வந்து சூப்பராக இருக்கும் சுவை. அதனால நம்ம வந்து இது மாதிரி செஞ்சுக்கணும். இப்போ இது வந்து செமி சாலிடாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பருப்பு அப்படியே போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மாங்காய் இதை விட அதிகமாக போட்டோம் அப்படின்னா பருப்பு வந்து பத்தாம போகும். அப்புறம் வந்து புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா பிகினர்ஸ்க்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் அந்த மாங்காவை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. சும்மாவே மிளகாத்தூள் உப்பு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க. அப்புறம் வந்து என்னோட வீடியோஸில் மாங்காய் இடித்தது காமிப்பேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஒன்றும் வேலையே இருக்காது. வெங்காயம், மாங்காய், உப்பு, பச்சை மிளகா, பெருங்காயம் மட்டும் போட்டு இடித்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். ப்ரெக்னென்ட் கேர்ள்ஸு, அப்புறம் வந்து வயசு குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது என்னோட வீடியோ இருக்குது, அதை லிங்க் வந்து இங்கே இதில் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். மாங்காயில் இது வரைக்கும் எத்தனை வீடியோஸ் போட்டிருக்கணும் அது அத்தனையும் உங்களுக்கு இதில் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வேகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி இருக்கணும். இன்னும் வேணும்னாலும் கொஞ்சம் கரைய விடலாம், நம்ம சாய்ஸ். இது வந்து அப்படியே நம்ம பிட்டு பிட்டாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா, இப்போ 5 நிமிஷம் ஆச்சு நான் போட்டு, 5 நிமிஷத்துலேயே இந்த மாங்காய் வெந்து போச்சு. இது அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் விட்டோம் அப்படின்னா நல்லா கரைஞ்சி இன்னும் நல்லா அதோட டிசால்வ் ஆகிடும், நல்லா இருக்கும். அதுவும் ஒரு விதமாக நல்லா இருக்கும். இது வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த நம்ம மாங்காவை இறக்கிக்கலாம். இப்போ பாருங்க, இங்கே வந்து நான் சிறுதானியம் வச்சுருக்கேன். இந்த சிறுதானியமும் இதுவும் அட் அ டைம் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு இப்போ தாளிப்பு கரண்டியை வச்சிடலாம். இதில் ரொம்ப குயிக்காக செஞ்சக்கூடிய பருப்பு இது. அதை காமிக்கிறதுக்கு தான் நான் இது ரெண்டையும் ஒன்றா அட் அ டைம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு நிமிஷம் பொரியட்டும். இது பொரியும் போது நம்ம ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இந்த பச்சை மிளகாவும் இந்த கருவேப்பிலையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே நம்ம சீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சப்படம் சீரகம் போடுங்க. முந்தியே போட்டோம் அப்படின்னா இது வந்து பேர்ன் ஆகிடும், தீஞ்சு போயிடும் ஜீரகம். அதனால நம்ம அப்படி போடக்கூடாது. இப்போ இதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது வந்து நம்ம முந்தியவும் தாளிக்கலாங்க, பிஃபோராக தாளிச்சும் கொட்டலாம். அது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இந்த பச்சை மிளகா அதோட வெந்து நல்லா காரத்தை கொடுக்கும். நமக்கு வந்து விருப்பம் அப்படின்னா அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
நம்ம வந்து பிஃபோராக போட்டோம் அப்படின்னா அந்த மாங்காவோட அந்த பச்சை மிளகாவும் வெந்து நல்லா காரமாக இருக்கும். நம்ம விருப்பத்துக்கு பிஃபோரோ ஆஃப்டரும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வரமிளகா கூட போட வேண்டிய அவசியம் இல்லை. சூப்பரான டெம்டிங்கான மாங்காய் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும் இந்த பருப்பு. நம்ம ஒரு பக்கம் சாதம் வச்சுட்டு இந்த பருப்பு செஞ்சோம் அப்படின்னா ஒரு மொத்தமே ஒரு 15 நிமிஷத்துல நம்ம லஞ்ச் ரெடி ஆயிடும். Thank you friends, this is from Sujatha Manoharan.